ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஆஃப்டர்நூன் எடுத்தது. பாப்பா கூட்டிகிட்டு வரப்போக்கு டைம் ஆயிடுச்சு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். எப்போவுமே வந்து மத்தியானம் வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப தம்பியும் கூட்டிகிட்டு போயிடுவான். தம்பியோட தூக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே கெட்டு போயிடுச்சு. அவர் வந்து எப்போவுமே 12 ஓ கிளாக் தூங்கிடுவார். இப்போ பாப்பா வந்து 1 ஓ கிளாக் வரா அப்படிங்கறனால பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பியை வந்து தூங்க வைப்போம். தம்பியை தூக்கிட்டு நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து சைக்கிளுக்கு ஒரு வச்சு தள்ளிட்டு போயிடுவேன். எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேலே ஏறுற மாதிரி இருக்கும். தூக்கிட்டு அவன் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து மரத்தடியில் சைக்கிள் நிறுத்தி வச்சுட்டு பாப்பாக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். 1:10 1:15க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேன் வந்து வந்துடும். இவர் வந்து இன்னும் அக்கா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா எங்கேன்னு கேட்டால் அங்கே வந்து பார்ப்பான், ரோட்டை பார்ப்பான், இன்னும் வேனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக நான் அந்த வீடியோ கவர் பண்ணி முடிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து வேன் வந்து வந்துருச்சு. நான் கரெக்டாக ஃபோன் ஆஃப் பண்ணேன், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேனும் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பாக்காக வெயிட் பண்ணிவிட்டு அவளை வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடுவோம். பாருங்க எவ்வளோ குஷியாக வராங்கன்னு சொல்லிட்டு வந்தோடனே அக்காவும் தம்பியும் ஒரு ஹக் பண்ணிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பாங்க. ஸ்கூலில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாகவே பாப்பா வந்து அம்மா ஸ்கூலில் இப்படி பண்ணால் அப்படி பண்ணோம், மேம் வந்து எனக்கு ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க, எதுக்கு போட்டாங்கன்னு கேட்டால் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க அப்படிம்பா. அப்புறம் ஒரு நாள் கேட்டால் பொக்குன்னு போயிடுவேன்னு சொல்லி போட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாள். சரின்னு சொல்லிட்டு கேட்டு அப்படியே லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஜாலியாக வந்து அந்த ஒரு ஸ்டார் கையில் போட்டாங்க அப்படின்னா அவள் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருப்பாள். வீட்டுக்கு வந்தது பாருங்கள், அவளோட ஷூ கழட்டி வச்சுட்டு தம்பிக்கும் வந்து செப்பல் வந்து கழட்டி விட்டுட்டு இருக்கா. ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து புள்ள வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பொறுப்பாக மாறிட்டா. இந்த அளவுக்கு பொறுப்பாக மாறுவா அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. வந்ததும் அவளோட ஷூ கழட்டி கரெக்டாக மேலே ரேக்கில் வச்சுட்டு அப்படியே கையோட தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா செப்பலெல்லாம் வந்து கழட்டி விட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து தூங்க வச்சுட்டேன். அவர் வந்து ரொம்ப தூக்கத்துக்கு வந்து சினுங்கிட்டே இருந்தார். பாப்பா வந்து இப்போ எல்லாமே மத்தியான நேரத்தில் தூங்கவே வைக்கிறதில்ல. மத்தியானம் தூங்க வச்சோம் அப்படின்னா அவள் குறைஞ்சது ஒரு 3 to 4 hours தூங்குவாள். அப்புறம் நைட்டு வந்து ரொம்ப லேட் பண்ணுவாள், காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிக்க மாட்டா அப்படிங்கிறனால இப்போ பாப்பா வந்து மத்தியானம் தூங்க வைக்கிறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 1 வீக் நல்லா அழுதுட்டு இருந்தா, நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவளாக எந்திரிச்சுக்கிறா. 7 மணி ஆகிறப்ப தங்கம் எந்திரிங்க அப்படின்னு சொன்னால், அம்மா ஸ்கூலுக்கு நேரமாச்சு வாங்க வாங்க குளிச்சுட்டு கிளம்பலாம், எனக்கு என்ன ஸ்நாக்ஸ் பேக் பண்ணீங்க, எனக்கு நான் சொன்னதெல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுவாள். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே அவள் என்ன கேட்குறாளோ அதை நான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு வந்தோடனே கேட்டிங்கன்னா மாம்பழம் சாப்பிட்லாமா அப்படின்னு சொன்னேன். நானும் அந்த அன்றைக்கி ஃபாஸ்டிங் எந்த ஃப்ரூட்ஸுமே சாப்பிடல. சரி வா தங்கம் 2 பேர் சேர்ந்து மாம்பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் தான் சாப்பிட்ருந்தோம். தம்பி வந்து நல்லா தூங்கிட்டான். அவனுக்கு கொடுக்காமையே நாங்கள் 2 பேர் சாப்பிட்டோம்.
அதிகமாக வாங்கினோம் அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னத்த நாள் கடைக்கு போயிருந்தப்ப வாழைப்பழமும் மாம்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு மாம்பழம் நல்லா பெரிய மாம்பழமாக வாங்கிட்டு வந்து நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கும் மாம்பழம்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்டு டிவியில் வந்து சூரி காமெடி, விவேக் காமெடியெல்லாம் போட்டு விட்டுட்டு அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து நானும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டெய்லியுமே பாப்பாவோட யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிடுவேன். சாக்ஸு, அவள் கொண்டு போகிற lunch towel, kerchief, mask, uniform இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து வாஷ் பண்ணிடுவேன். இந்த பெல்ட் கழட்டுறது தான் ரொம்ப பெரிய வேலையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பொறுமையாக கழட்டிட்டு அப்படியே வந்து பாத்ரூம்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நனைச்சி வச்சு துவைச்சிருவேன். இங்கே துவைக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறனால எனக்கு அது ரொம்பவே கஷ்டம் துவைக்கிறதுக்கு. பாத்ரூமில் கீழே வச்சு துவைக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அது வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த ரொட்டீன் வந்து பழகிருச்சு. எப்போவுமே டெய்லி ஸ்கூல்லேருந்து வந்தானா அவள் யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கழட்டி கையோடு வந்து நனைச்சி வச்சுருவேன். ஏதோ டைம் கிடைக்கிறப்ப துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பெங்களூரில் கொஞ்சம் மழை இல்லை, நைட்டு வந்து பெய்யுது. ஏன்னா மழை வந்து பெஞ்சாலும் செடிக்கெல்லாம் தண்ணி வர மாதிரி பெய்யாது அப்படிங்கிறனால டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்கேன். அப்படி ஊற்றல, ஒரு நாள் ஊற்றாமல் விட்டோம்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா செடி ரொம்ப சுருண்டு போயிடுது அந்த இலை எல்லாமே. சரி ஏன் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கெட் கொண்டு போய் எல்லா செடிக்கும் ஒவ்வொரு மக்கை வந்து ஊற்றிட்டு வந்துடுவேன். ஏன்னா இதில் வந்து நிறைய செடி வந்துச்சு. ரோஸு, செவந்தி பூ, துளசி, கருகாப்பில் தழை மோர்க்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சிருக்குது. நான் காமிக்கிற பாருங்கள். இந்த செவ்வந்தி பூவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டெய்லியுமே சாமிக்கு வைக்கிறதுக்கு ஒரு 6 to 10 பூ வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த பூ வந்து எனக்கு கண்டிப்பாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், பச்சை மிளகா வந்து டெய்லியுமே பச்சை மிளகா வந்து நான் இங்கே தான் பறிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி கருகாப்பில் தழையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சிருச்சு. ஒரு செடி வரவே வராதுன்னு நினச்சேன். தண்ணி ஊற்றிட்டு ஊற்ற ஊற்ற அந்த செடியுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. ஊர்லேருந்து அத்தை வந்து 2-3 நாற்று கொண்டு வந்தாங்க. அது என்ன நாற்றுன்னு கூட நான் கேட்கல. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து இது பண்ணி வச்சிட்டோம். பச்சை மிளகாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது காய் சீசன் வந்து வந்துருச்சு. ஒரு கப் காய்ச்சி முடிச்சிச்சு. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பிஞ்சு எல்லாமே நிறைய வந்திருக்கு. ஒரு சில பச்சை மிளகாயெல்லாம் பெருசாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் இருக்கட்டும், கடையில் வாங்கினது வேறு இருக்குது, சரி அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு செடியில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே விட்டுட்டேன். இன்னொரு செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்து பச்சை மிளகா அவ்வளோ காய் பிஞ்சு வந்து பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வீக் அப்படிங்கிறப்ப அந்த காயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாயிரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து நல்லா காய் காய்ச்சிட்டு வருது. எனக்கு இதுக்கு கொஞ்சம் இடம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நிறைய செடி எல்லாமே வச்சுருப்பேன். இந்த மல்லிகைப்பூ செடி பாருங்கள், சுத்தமாக காஞ்சே போயிருச்சு. அதுலேயும் தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறனால வேர் இருந்துச்சு அப்படிங்கன்னா தழைஞ்சு வந்துருச்சு. கீரையெல்லாம் நிறைய வந்திருக்கு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே சூப்பராக கார்டனிங் வந்து செட் பண்ணலாம். பட் அதுக்கான ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறனால இருக்கிற ஸ்பேஸில் நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வச்சுருக்கேன்.
ஃபுல்லாக கொஞ்சம் இடையில வந்து கேப் விட்டுருக்கேன், நடக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கோ யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மணி பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வச்சா எதுவுமே வர மாட்டேங்குது. மண்ணில் வச்சிருந்தா இதுவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் இருந்ததுனால ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி விட்டனால இந்த அளவுக்கு வந்து எனக்கு மணி பிளான்ட் வந்து கொஞ்சம் தளைஞ்சிருக்கு. அப்புறம் அப்படியே வந்து ஈவினிங் வந்து ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரமாகவே சமையல் வேலையெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பிக்கு வேக்சின் போட வேண்டியதாக இருந்துச்சு. சரி, அந்த அன்றைக்கி வந்து கரெக்டாக எங்களால் போகவும் முடியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கும் லைட்டாக வந்து கோல்டு இருக்குது, அதனால் சரி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கு முன்னாடியே நான் வந்து போகிற பிளானில் நான் வந்து சமையல் வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக சப்பாத்திக்கு வெஜிடபிள் குருமா கேட்டே இருந்தாங்க. சரி ஓகே அவங்களுக்கு கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அதுக்கு தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த குருமாவோட ரெசிபியுமே நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 பீன்ஸ் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாமே தான் போட்டிருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ரெசிபி தான் இது. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க குட்டீஸ்கிட்ட பேசிட்டு அவங்க வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, கார்ட்டூன் சேனல்ஸ், டாக் எல்லாம் போட்டுவிட்டா தம்பி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்பான். அவனுக்கு இப்போ வர வர வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்க்குட்டி மேலே வண்டி, ஜேசிபி, லாரி இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற இடத்த விட்டு நவரவே மாட்டார். அங்கேயே நின்று வந்து ரொம்ப வேடிக்கை பார்க்கறக்க ஆரம்பிச்சிட்டார். நாய்க்குட்டியெல்லாம் வளர்த்தணுங்கிற ஆசை வந்துருச்சு. ஏன்னா நான் தான் வந்து இங்கே வந்து வளர்த்த முடியாது, எனக்கு இங்கே வளர்த்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுவிட்டேன். நமக்கு எங்கே கட்டி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறனால இங்கே வேண்டாம், ஊருக்கு போனால் கண்டிப்பாக வளர்த்திக்கலாம் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்லி சமாதானப்படுத்தி வச்சுருக்கேன். அவனுக்கு வந்து பாப்பாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி, நாய் இதெல்லாம் வேணும்னு சொல்லி அவங்களும் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. ஊருக்கு போனால் கேட்டால் நம்ம என்னப்பா, அம்மா அதான் சிங்கனூரில் இருக்கல்லம்மா, அர்ஜுனும் ரோசியும் இருக்காங்களா, அவங்களே போதுமா அப்படிம்பா. நம்ம தோட்டத்தில் தனியாக போய் வளர்த்தலாமான்னா சரிம்மா அப்போ போய் ஒரு சின்ன குட்டி ஒன்று வாங்கி வளர்த்தலாமா அப்படிம்பா. சரின்னு சொல்லிட்டு அவகிட்ட இது பண்ணிகிட்ருப்போம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கையோட தேங்காயுமே வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் அளவான சைஸ் காய் தான் நான் வந்து கொண்டு வர சொல்லுவேன் அத்தையும் மாமாவையும். ஏன்னா பெரிய காய் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 காய், ஒரு காய் உடச்சா அப்படின்னா குறைஞ்ச அந்த ஒரு வாரத்தையே சமாளிச்சிடலாம். அதனால சரி அது வேண்டாம், சின்னதாக கொண்டு வந்தாங்கன்னா அப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன காய் கொண்டு வர சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 10 பீன்ஸ், ஒரு சின்னதாக ஒரு 2 கேரட், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரை ஒரு 10 to 15 minutes வந்து சுடுதண்ணியில் உப்பு போட்டு வச்சுருந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்துருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலையிலேயே பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருங்க. ஒரு 5 to 6 hours வந்து பட்டாணி வந்து நல்லா ஊறி இருக்கணும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இது எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு தேங்காய் அப்படியே துருவி எடுத்துருக்கேன். இது கூட வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் இப்போ போட்டு அரைக்கிறது தான் நம்ம வந்து குழம்புக்குள்ள ஒன்று வேறு எப்போவுமே பச்சை மிளகாய் போட போகிறது இல்லை.
நான் வந்து ஒரு 5 to 6 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் முந்திரி ஆட் பண்ணதை வந்து வீடியோ கவர் பண்ண முடியல. லைட்டாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மட்டும் ஊற்றினா போதும், வெள்ளை குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, இதெல்லாமே, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்பாசி, இதெல்லாமே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடலாம். இது லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வணங்கட்டும். இந்த மாதிரி வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் மாதிரி வரக்கு நல்லா வணங்கி விட்டுருங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு குருமா தான் இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, எல்லா புரோட்டா, அது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறி வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் நீங்கள் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 4 to 5 பேர் தாராளமாகவே சாப்பிட்லாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா காய்கறியுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இதில் எந்த பொடியுமே நம்ம வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. மஞ்சத்தூள், மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இது அவ்வளோதான். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இது கூட ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். வேறு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து இது நல்லா வணக்கி விட்டுருங்க. காய்கறிக்கு குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஆட் பண்ணிடுங்க.
நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் போட போகிறதில்ல அப்படிங்கிறனால நீங்கள் அந்த தேங்காய் அரைக்கிறப்பவே பச்சை மிளகா வந்து உங்களுக்கு இன்னுமே வேணும் அப்படின்னா நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காரமான பச்சை மிளகா அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறப்போ ஒரு 6 to 7 பச்சை மிளகா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி கொதிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அதில் காரம் வந்து இருக்காது. இது நல்லா உப்பு போட்டு வணக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இது பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு மிக்ஸி ஜார் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரைச்சது இருக்கும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தான் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அலச அலசி அதை தான் வந்து நான் உள்ளே ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா பெருசாக எந்த தண்ணியுமே நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஆட் பண்ணல. பாருங்கள், அந்த தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இதாகாது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்னஸ்க்காக ஒரு டம்ளர் அளவுக்கு பால் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். பால் சேர்த்து பண்ணுறப்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து விசில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லைட்டாக மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மூடி போட்டு ஒரு 4 விசில், 3 to 4 whistle வந்து தாராளமாக விட்டு எடுத்துக்கலாம். நான் அதை அப்படியே ரெடி பண்ணி விட்டுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக வந்தாச்சு. சாமி கும்பிட்றப்ப இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் அத்தா இருந்தாங்க, கீழே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த டைம் என்ன பண்ணேன்னா ரெண்டு பேர்த்தையும் அமைதியாக வந்து கீழே உட்கார வச்சுட்டு அப்படியே பொறுமையாக சாமி வந்து கும்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சாமி ரூம் நீக்கிறமோ இல்லையோ தம்பி வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம்குள்ளே தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் சந்தன குங்குமத்தில் விளையாடணும். எடுத்து கீழே கொட்டை மேலே கொட்டை நெத்தியில் வைக்க அங்கே வைக்க இங்கே வைக்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக அதில் வந்து விளையாண்டுருப்பார். டே ஏன்டா இப்படி பண்ணுன்னு கேட்கவும் முடியாது. கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அழுக, படுத்துட்டெல்லாம் அழுகுவார் இவர். இவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள் தான். சரின்னு சொல்லிட்டு நான் அவனை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா டக்கு பூவே வைக்காமல் விளக்கு பற்ற வச்சிட்டேன். சரி கையோட சாமிக்கு பூவெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவந்தி பூ வந்து நம்ம செடியில் பூக்கிற பூவை தான் வந்து நான் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எப்போ சாமி கும்பிட்றோமோ அப்போ எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தங்க இப்படி நின்றுட்டு இருக்கேன் வந்து கோருங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிரட்ட மிரட்டினா தான் அவங்க வந்து சொல்கிற பேச்சு கேட்பாங்க, இல்லைன்னா சுத்தமாக கேட்கவே மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமிக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து வச்சாச்சு.
சைடில் வந்து சாம்பிராணியெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே சூடமெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வருவான், தங்கம் சூடு சுட்டு வச்சிரும் அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் போயிடுவார், தொடவெல்லாம் மாட்டார். கொஞ்சம் பயம் அவருக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. பாருங்க எப்படி தொடறக்கு வரான்னு பாருங்கள். ஏன்னா அவங்க எங்கேயாவது வச்சுருவாங்களோ சூடு வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் வந்து அதிகமாக பயம் இருக்குது. அவங்கள பார்த்து பார்த்தே தான் வச்சுருக்கணும் போல். சாமி நல்லா சாமி கும்பிட்றோன்னே பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வந்து அவர் எடுத்து கும்பிட்ற மாதிரி வச்சிட்டாரு. தங்கம் நல்லா படிக்கணும், நல்லா இது பண்ணணும்னு சொல்லி வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி தம்பிக்கிட்ட சொல்லிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுருந்தோம். ரொம்பவே திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. எப்போவுமே நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக சாமி கும்பிட்டுருவேன். அப்புறம் கையோடு வந்து பார்த்திங்கன்னா குழம்புலையும் விசில் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. நான் வந்து ஒரு 4 விசில் வந்து விட்டுருந்தேன். அப்படியே சைடில் வந்து கரெக்டாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சிடலாம், குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எப்போவுமே வந்து எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். சர்க்கரை, எண்ணெய், உப்பு, மாவு, தண்ணின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருவேன். சப்பாத்தி மாவு பிசைகிறப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு பிசைஞ்சால் சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க. அதை வந்து நான் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறது வந்து என்னோடய அப்பாவோட தங்கச்சி எங்கள் அத்தைகிட்டேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து ஒரு சில ரெசிபிஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாமே கேட்டு கேட்டு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருப்பேன். அந்த அத்தைக்கிட்ட எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸாக தான் இருப்போம். ஃபோன் பண்ணி சண்டை போடுறது என்னதான் இருந்தாலும் அந்த உரிமை வந்து இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். அத்தை வந்து நான் மாவு பிசைகிறப்ப அந்த வீடியோவில் அத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி சப்பாத்தி மாவில் பிசைகிறப்ப ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு செய்தாங்க நல்லாயிருக்கும், மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னாங்க. அதிலிருந்தே நான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை போட்டு பிசைறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா மாவும் பிசைஞ்சு வச்சாச்சு. அப்போ தான் வந்து பாப்பாவுக்கு 2 பேர்த்துக்கும், பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பசி ஆயிடுச்சு. ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி இன்றைக்கி ஏதாவது பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வேலையில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து சாமி கும்பிட்றப்ப ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக நான் வந்து ரெடி பண்ணிடுவேன். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பறிக்கிறதோ இல்லை வடை போடுறதோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த அன்றைக்கி பண்ணுவேன். அதே மாதிரி தான் இந்த டைமும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஃபஸ்ட்டு இந்த மாவு பிசைகிற வேலையை முடிப்போம், அதுக்கப்புறம் அது அந்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து அவங்க வர வரைக்குமே நான் வந்து அவங்ககிட்ட என்ன டின்னர் என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லவே கிடையாது. ஏதாவது பண்ணலாம் யோசிக்கிறேன், இன்னும் எந்த முடிவு பண்ணல அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி வச்சுருந்தேன். மாவு பிசைஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் கையோட க்ளீன் பண்ணிடுவேன். அந்தந்த பிளேஸில் அந்தந்த பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே வந்து எடுத்து அந்த ஸ்டோர் பண்ணி வச்சா தான் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கிளாஸ் ஐட்டம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தம்பி கீழே போட்டு உடச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
இதில் வந்து மாவு அரைக்கிற வேலையை சுத்தமாக மறந்துட்டேன். சரி கையோட அதையும் அரைச்சி வச்சிடலாம். பாப்பா இப்போ ஸ்கூலுக்கு போகிறனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து சாப்பாடு கொடுக்கறத விட இந்த மாதிரி தோசையோ இட்லியோ கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுட்டு இருந்தேன். மாவுமே வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 85 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே அரை கிலோ பக்கமாக அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் 2-3 நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா என் கூட வந்து பயங்கர விளையாட்டு. நம்ம மிக்சி போட்டால் ஓடிடுவார், மிக்சி ஆஃப் பண்ணால் கிட்ட வருவார். அவருக்கு வந்து அந்த மிக்சி விசில் சவுண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போ என்னென்னலாம் எதுக்கு போட்டோன்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்கிறேன். நானும் அவனை நோண்டிகிட்டே இருந்தேன். அவனுக்கு வந்து பசியோ இல்லை தூக்கமே வந்துருச்சா அம்மா கண்டிப்பாக வேணும் அவனுக்கு, சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடவே இது பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மாவும் அரைச்சி வச்சாச்சு. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. விசில் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டலில் எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு கையோட கோதுமை போண்டா தான் போட்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் இங்கே போடுவோம், மாவெல்லாம் பிசைஞ்சு வெங்காயமெல்லாம் பிசைஞ்சு போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1/2 அன் ஹவர் ஆகும் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரக்கு. அந்த டைமில் நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். நம்மளும் வந்து எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பாப்பா சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோன்னு யோசிச்சேன். பட் ரெண்டு பேருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. எனக்கு அது வரைக்கும் ஹாப்பி தான். வந்ததுமே காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா ஸ்ட்ராங்காக காஃபி போட்டுட்டு போண்டா வச்சு சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கீழே போயெல்லாம் வேலை இது பண்ணிகிட்டு இருந்தோம். பால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய மிச்சமாகுது. பாப்பா வந்து சுத்தமாக பால் குடிக்கிறதே இல்லை, தம்பி மட்டும்தான் குடிக்கிறான் அப்படிங்கிறனால பால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வேஸ்ட் ஆகும். சரி டெய்லியும் ஒன்று காஃபி போடுவோம், இல்லை பாதாம் பால் போட்டு வச்சு ஏதாவது ஒன்று குடிச்சிருவோம். சூப்பராக ஸ்நாக்ஸ் வச்சு காஃபி வந்து சூப்பராக குடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் சரி கீழே கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வரலாம், வீட்டுக்குள்ளேயே ரொம்ப நேரம் அடைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே தான் போயிருந்தோம். இருட்டாயிருச்சுனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கீழே விளையாண்டுட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசிட்டு அப்படியே குட்டீஸ் கூட விளையாண்டுட்டு ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு ஜாலியாக வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே வந்தாச்சு வீட்டுக்கு. பாருங்க, இவர் வந்து சைக்கிள் ஓட்டுறாரோ இல்லையோ அவர் இஷ்டத்துக்கு எல்லா பக்கம் தள்ளிட்டு இருப்பார். இவர் போகிறாரோ ஒரு பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. வந்ததுமே ரெண்டு பேத்துக்கு நல்லா தூக்கம், பயங்கர அழுகாச்சு. எனக்கு மாவே வேண்டாம், தோசையும் வேண்டாம், சப்பாத்தியும் வேண்டாம், நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா போய் தூங்கிட்டான். ஏதோ ஓரளவுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறனால நானும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களை ஃபோர்ஸ் பண்ணாமல் தூங்க வச்சிட்டோம். தம்பிக்கு மட்டும் பால் ஊற்றி கொடுத்து அப்படியே தூங்க வச்சாச்சு. எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் வந்து ரெண்டு பேர்த்தையும் தூங்க வச்சுட்டு இருந்தாங்க. சரி இந்த கேப்பில் நம்ம சப்பாத்தி போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து போட்டுட்டு இருந்தேன்.
ஃபஸ்ட்டு தேய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக தேய்ச்சி ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ தேய்ச்சி வச்சுட்டு ஒரு 4 to 5 chapati தேய்ச்சி வச்சுட்டு அப்படியே வந்து கையோட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே தான் வந்து திருப்பி போடுறது எடுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறப்ப அங்கங்கே சூடு வேறு வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சதே கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி சூடாக அப்படின்னா கிட்டேயும் கூட போக மாட்டேன். பட் இப்போ இதெல்லாமே பழகி போச்சு. நம்மளும் பண்ணுவோமே, ஏன் நம்மளால் பண்ண முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு வந்து யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நானும் வந்து அவங்க போடுற மாதிரியே போட்டுட்ருந்தேன். இந்த மாதிரிலாம் என் ஹஸ்பண்டும் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சப்பாத்தியும் குருமா வச்சு நைட் டின்னர் வந்து முடிச்சாச்சு. நல்லா சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால மெயினாக ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த அன்றைக்கி பண்ணினேன், ஆவி பிடிக்கிறது. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹஸ்பண்டும் சாப்பிட்டதுக்கப்புறமா ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து தண்ணியை வந்து தனியாக வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையில் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து என்ன கொடுக்கலான்னு கேட்டப்போ பாப்பா சுண்டல் அம்மா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு சுண்டல் வந்து கொடுத்து விட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல. சுண்டல், டேட்ஸு, அப்புறம் சாப்பாடு எது கொடுத்தாலும் வந்து சாப்பிட்டுக்குவா. சரின்னு சொல்லிட்டு கையோட வந்து பார்த்திங்கன்னா சுண்டலை ஊற வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு சைடு தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா காஞ்சிட்ருக்கு. போய் ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவி பிடிச்சோம் அப்படின்னா ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி நல்லா ஆவி பிடிப்போம். இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்கவே மாட்டேன். இதெல்லாம் எனக்கு பிடிக்காத பழக்கம். பட் இப்போ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பழகிட்டேன். அப்பா வந்து சின்ன வயசில் அடிக்கடிக்கு பிடிப்பாங்க. இப்போல்லாம் அப்பா பிடிக்கிறது இல்லை. அப்பா வந்து எங்களையுமே பெருசாக பிடிக்கிறதுக்கெல்லாம் விட்டதில்லை. ஏன்னா ஆவி பிடிச்சோம் அப்படின்னா சளி எல்லாமே நல்லா கேட்குது. கொஞ்சம் ஃபேஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆவி பிடிச்சிட்டு இருந்தேன். ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ளோ கிடைக்கிது. ஆவி வாரத்தில் ஒருக்கா 2 டைம் பிடிச்சோம் அப்படின்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆவி பிடிச்சேன் அந்த அன்னைக்கு. ஏன்னா பயங்கர சளியும் இருந்துச்சு. கோல்டுக்கு இருமலுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆவி பிடி அதுதான் முதல் வார்த்தை வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆவி பிடிச்சாச்சு. ஆவி பிடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் ஃபேஸே வந்து நல்லா என்னோடது டிஃப்ரெண்ட் தெரியும். ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா எந்த குட்டீஸை தூங்க வச்சுட்டு வந்து அவங்க ஆஃபீஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் பாருங்கள் நான் ஆவி பிடிச்சி நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆவி பிடிச்சிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நல்லா வேர்த்துருச்சு. மூஞ்சுமே கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு எனக்கு. நான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு தெரியல, எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.